இந்தியன் கார் மேக்கரோட India's first coupe electric S U V தான் Tata curvv dot E V. So இந்த வீடியோவில் Tata curvv dot E V என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் முழுசும் எண்ட் டு எண்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து Tata curvv dot E V என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுசும் தெரிய வரும். இந்த curvv E V ரிவ்யூக்காக கொடுத்துருக்கிறது நம்ம Salem டிஸ்ட்ரிக்ட்ல Kandhampatti Bypassல லொகேட் பண்ணிருக்க S G A Tata Motors தான் கொடுத்துருக்காங்க. ஷோரூமோட address and contact details first கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கால் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த வெஹிக்கிள் லைவாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம S G A Tata Motors வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அவைலபிள் இருக்கும். இந்த Tata curvv electric coupe S U V ரெண்டு வேரியன்ட்ல லான்ச் பண்ணிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிலோவாட், இன்னொன்று ஃபிஃப்டி ஃபைவ் கிலோவாட். அந்த forty five kilowatt battery பேக்கோட டிரைவிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா five naught two kilometres and fifty five kilowatt battery பேக்கோட டிரைவிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா five eighty five kilometres. So இதுதான் இந்த கூப்பே எஸ்யூவியோட டிரைவிங் ரேஞ்ச். எலக்ட்ரிக் கூப்பே எஸ்யூவியோட எக்ஸோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா seventeen point four nine and ending with twenty one point nine நைன்ல எண்ட் ஆகுது. ஆன் ரோட் பிரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸ்ல அப்டேட் பண்றேன். ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் அந்த கலர் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அந்த கலரோட நேம் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் சன்ரைஸ் பிளஸ் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான மெயின் ரீசன் கலரே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ல ஷேட் ஆகும், விஷுவலா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அந்த கலர் நேம் தான் விர்ச்சுவல் சன்ரைஸ் பிளஸ் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதுதான் இதோட ஹைலைட். வெஹிக்கிளோட ஹைலைட்ஸ் என்ன அப்படிங்கறத இப்போ இந்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது டாட்டாவோட குளோபல் லோகோ. ஸோ இதுக்கு பேக் சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இப்படியே விட்டுட்டு நம்ம டிரைவ் பண்ணும்போதும் ஆட்டோமேட்டிக்காக இப்படி க்ளோஸ் ஆகிக்கும். கனெக்டட் டே டைம் டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சீக்வன்ஸ் சைடு இண்டிகேட்டரும் வந்துடும் எல்இடிலேயே. எல்இடியில் ஹெட்லாம்ப்ஸ் அண்ட் ஃபாக் லாம்ப்ஸ் டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க இந்த வேரியன்ட்ல. கீழே கிரில் பார்க்கும்போது ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைன்ல ரொம்பவே அட்ராக்டிவ் லுக்ல டிசைன் பண்ணிருக்கலாம். வித் ஸ்போர்ட்டி டைப்பான ஸ்கிட் பிளேட்ஸும் வந்து டிஃபால்ட்டா உங்களுக்கு வந்துடும். இந்த கூப்பே எலக்ட்ரிக் எஸ்யூவில three sixty degree view camera இருக்கனால அதோட ஃபர்ஸ்ட் கேம் பார்த்தீங்கன்னா இங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க்கிங் சென்சார் ஃப்ரண்ட்ல இந்த ஸ்கிட் பிளேட்ஸ்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல லெவல் டூ அடாஸ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கான மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா வின்சீல்ல சென்டர் ஆஃப் the வின்சீல்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. பானட் ஓப்பன் பண்ணும் நல்ல ஒரு ஹெவியான மெட்டீரியல் டிசைன் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி Tata அப்படின்னாவே டாட்டாவோட ஓன் ஹை டென்சிட்டி ஸ்டீல்ல தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ஹெவி குவாலிட்டி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஃபுல்லி ஒரு ப்ரொடெக்டிவ் கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபினிஷிங், ஃபிட் அண்ட் ஃபினிஷான ஷேப் நம்மளுக்கு இதில் இருந்து ஃபீல் பண்ண முடியுது. இங்கே டாட் இவி அப்படிங்கிறத நேம் பேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் இருக்கும். இந்த ஹேண்டில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் eleven point six litre front storage space கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸ்லாம் நம்மளால இங்கே ஸ்டோர் பண்ணி நம்ம இப்படி இதை க்ளோஸ் பண்ணிக்க முடியும். ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னா இந்தியன் கார் மார்க்கெட்ல அதுவும் இவி கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அக்குஸ்டிக் வெஹிக்கல் அலர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்றத அதை ஃபுல் அப்ரிவேஷன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத லைவாக காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் மாதிரியான ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா இவி வெஹிக்கிள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சவுண்டும் இல்லாதனால சைலண்டாக போகிறதுனால சில இம்பாக்ட்ஸ்லாம் கொடு ஆகிறதுனால இந்த அவாஸ் வந்து ஒரு சவுண்டு ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணும். அந்த சவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவாக ஃபீல் பண்ணுங்க.
கண்டிப்பா அந்த சவுண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கான மெயின் ரீசன் சின்ன சின்ன இம்பாக்ட்ஸ்லாம் இவி கார் சைலண்டா போறதுனால சின்ன சின்ன இம்பாக்ட்ஸ்லாம் நடக்கிறதுனால இந்த சவுண்ட் வந்து நம்ம திரும்பி பார்க்க வைக்கும். ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம பக்கத்தில் வருது, ஏதோ சவுண்ட் அலர்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க வைக்கும். ஸோ அதனால சின்ன சின்ன இம்பாக்ட்ஸ்லாம் வந்து அவாய்ட் ஆகும். அதுக்கான மெயின் யூஸ்ஃபுல்லான ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இன்பில் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதை தான் அந்த அவாஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு எல்லோ கப் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு எல்லோ கப்பு பார்த்தீங்கன்னா கூலண்ட் ஆயில் தான். இந்த கூலண்ட் ஆயில் வந்து வெஹிக்கல் சார்ஜ் ஆகும்போது இந்த கூலண்ட் ஆயில் அக்சஸ் ஆகும். அதாவது இந்த கூலண்ட் ஆயில் ஒர்க் ஆகும். இந்த கூலண்ட் ஆயில் வெஹிக்கல் ரன் ஆகும்போது இந்த கூலண்ட் ஆயில் ஒர்க் ஆகும். இவி காருக்கும் கூலண்ட் ஆயில் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த கிளிப்ல ரிஜிஸ்டர் பண்றோம். ஸோ இப்போ இந்த பானட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எஸ்ஜே Tata விசிட் பண்ணும்போது இந்த வெஹிக்கிளோட பானட்டை நீங்கள் அக்சஸ் பண்ணி எடுத்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியல் வெயிட் உங்களுக்கு ஃபீல் ஆகும். இதுதான் Tata curvv கூப்பே எஸ்யூவியோட ஃப்ரண்ட் வியூ. அண்ட் சைட் வியூல பார்க்கும்போது இங்க பார்த்தீங்கன்னா நியூலி டிசைன்டு எயிட்டீன் இன்ச் ஒரு மாதிரியான எலக்ட்ரிக் பேட்டர்ன்ஸ் இன்பில் பண்ண அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவ் லுக்ல இருக்குன்னே சொல்லணும். Piano black O R V Ms with auto foldable ஆப்ஷன்ஸோட வந்துரும். அண்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட சைட் கேம் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் டோட்டலாக ஃபைவ் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் சன்ரைஸ் பிளஸ் பிளாக் அப்படிங்கிற கலர் நம்ம கூட இருக்கு. இதுல டியூல் டோன் ஆப்ஷன்ஸ் வந்துரும். அண்ட் then பார்த்தீங்கன்னா பேனரமிக் சன்ரூஃப் வித் ஷார்க் ஃபின் ஆண்டனாவோட கொடுத்துருவாங்க. பியூர் கூப்பே எஸ்யூவி அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இந்த Tata curvv dot E V எஸ்யூவியை bill design பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். பார்க்கும்போது ஒரு அட்ராக்டிவ் லுக், ஃபிட் அண்ட் ஃபினிஷாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இங்கே பார்க்கும்போது ஃபிளஷ் ஃபிட் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம அன்லாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்னதாக இண்டிகேட் ஆகும், ஒரு எல்இடி இண்டிகேட் ஆகும். இதுக்கான மெயின் யூசேஜ் ஹேண்டில் எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ற மாதிரியான ஒரு அன்லாக் எல்இடி கொடுத்துருக்காங்க. அந்த சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. டாட் இவி அப்படிங்கிற பேட்ச் ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த வீல் கிளாடிங் ஆர்ச் பாத்தீங்கன்னா ஒரு பியானோ பிளாக்ல சைட்ல பார்க்கும்போது நல்ல ஒரு போல்டு அட்ராக்டிவ் லுக்ல டிசைன் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த curvv கூப்பே எஸ்யூவியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாத்தீங்கன்னா one ninety mm, water wading capacity பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி எம்எம் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி சென்ஸ் ஸ்பேஸ் பார்க்கும்போது டிஃபால்ட்டா சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துடும். அண்ட் ஃபோர் வீலுக்குமே டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ரியர் வியூல பார்க்கும்போது கூப்பே எஸ்யூவி அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபில் பண்ற விதமா நம்மளுக்கு கிளியரா ஃபிட் அண்ட் ஃபினிஷா டிசைன் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா லிப் அண்ட் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. டிஃபால்ட் டிஃபாகர் வந்துடும். அந்த கனெக்டட் போர்ஷன்ல ஸ்போர்ட்டி டைப்பான ஒரு பியானோ பிளாக் எல்இடி லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹை டிம்மிங் லேம்ப் பாத்தீங்கன்னா லோகோக்கு மேலேயே சின்னதா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் Tata வோட குளோபல் லோகோ பிளஸ் வந்து ரியர் வியூ கேமரா இங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட தேர்ட் கேம் இங்க லோகோ கீழே ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. curvv dot E V அப்படிங்கிறத மேட் பிளாக்ல அந்த பேஜிங் ஸ்டைல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். நல்ல ஒரு மோல்டிங் ஷேப்ல உள்ள attractive piano black with silver colour skid plates design பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். டிசைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூனிக்கான ஃபீச்சர்ஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் அண்ட் ரிவர்ஸ் லேம்ப்க்கு இன்டெகிரேட் பண்ணி அந்த லேம்பை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த சைடு இண்டிகேட்டர்ஸ் பார்க்கும்போது full connected L E D tail lamps கூடவே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பிளர் ஆகி அது ஆரஞ்சா மாறும். இதெல்லாம் வந்து புது இன்னோவேட்டிவ் டிசைன்ஸ்னே சொல்லலாம். பார்க்கவே ரொம்பவே ஒரு நியூ ஸ்டைலிஷாக நம்மளுக்கு வியூல தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஃபுல்லி மோல்டபிள் சிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு parking sensor, rear parking sensor ரெண்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே அந்த ஏரோடைனமிக் டிசைன் பார்க்கும்போது அது ஃபீல் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்பின் கீழேயே ஒரு பெண்ட் கொடுத்துருக்காங்க.
இதுக்கான மெயின் ரீசன் எந்த ஒரு விதத்துலையும் அந்த ஏரோடைனமிக் ஷேப் வந்து நம்மளுக்கு இம்பாக்ட் ஆகக்கூடாது, அதை வந்து ஃபுல்ஃபில்லாக டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ரியர் வைப்பர் வராது. மெயின் ரீசன் இது ஒரு கூப்பே எஸ்யூவி அப்படிங்கிறதுனால இதுக்கான எட்ஜ் வந்து ஸ்லைடிங் போர்ஷன்ல இது ஃபாலோ பண்ணிருக்கனால இங்க what water droplets இங்க வந்து ஃபிக்ஸ் ஆகாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த curvv dot E Vல கெஸ்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கெஸ்டர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த மாதிரியான கீ நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட கீ நம்ம கையில் இருக்கும்போது ஜஸ்ட் நம்ம லெக் எடுத்து நம்ம இப்படி ஒரு ஸ்லைட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பூட் ஓப்பன் ஆகும். ஸோ இதை தான் வந்து நம்ம கெஸ்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பூட் ஓப்பன் ஆனதுக்கு பூட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த பூட் ஸ்பேஸ் என்ன அப்படின்னா five hundred litre boot space கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ்னே சொல்லலாம். எல்இடி எல்லோ கலர் எல்இடி கொடுத்துருக்காங்க. ஹேங் பண்ணுற மாதிரி சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வெஹிக்கிளோட சார்ஜர். ஸோ இந்த பவுச் நம்ம ஓப்பன் பண்ணும்போது வெஹிக்கிளோட சார்ஜர் நம்மளுக்கு தெரியும். இது வந்து நம்ம இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கும்போது எல்லா வெஹிக்கிளுக்கும் யூஸ்ஃபுல்லாக கொடுக்கறது தான். இந்த வெஹிக்கிளோட ஸ்பேர் வீல் பார்த்தீங்கன்னா டிரைவ் அடியிலேயே வெஹிக்கிளோட ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த பூட் சேம் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணமோ அதே மாதிரியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். கீ கையில் இருக்கும்போது நம்ம லெக் வந்து இப்படி ஸ்லைட் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பூட் க்ளோஸ் ஆயிரும். இது வந்து எதுக்குன்னா நம்ம கையில் கேஜெட்ஸ் இருக்கும்போது நம்மளால வந்து ஹேண்ட் ஃப்ரீயாக இல்லை, நம்ம கையில் பொருள்லாம் இருக்குது, நம்மளால அக்சஸ் பண்ண முடியல அப்படின்னா ஸ்லைட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் நம்ம இப்படி ஸ்லைட் பண்ணிட்டு நம்ம இந்த பட்டன் மூலியமாகவும் ஜஸ்ட் இப்படி சிங்கிள் ப்ரெஸ் பண்ணால் பூட் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கும். டன்னா. இது வரைக்கும் Tata curvv dot E Vல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டீரியர் வாக் அவுட் பண்ணியிருந்தோம். இப்போ இன்டீரியர்ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். Tata curvv dot E Vல இன்க்ரெஸ் ஆகிட்டோம். ஸோ ரொம்பவே ஈஸி டு என்ட்ரினே சொல்லலாம். வெஹிக்கிள் என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கீ ஹோல்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். புஷ் பட்டன் ஸ்டார்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் என்டர் ஆனதுமே ரொம்ப அட்ராக்டிவான லுக்கில் இருக்கிறது இந்த infotainment system. Twelve point three inch touch screen infotainment சிஸ்டம்ல பார்க்கும்போது Android Auto, Android Auto, Apple CarPlay, Amazon Alexa இதெல்லாமே வந்துடும். ஏர்கார்ட் இவி அப்படிங்கிறது Tata வோட டிஃபால்ட் ஆப்ல வந்துடும். விவோ ஜேபிஎல் மோட் அப்படிங்கிறது சவுண்ட் குவாலிட்டி, அதாவது ஈக்வலைசர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சவுண்ட் வந்து நம்மளால இந்த டச் டச் மூலியமே அக்சஸ் பண்ணி நம்மளோட சவுண்ட் குவாலிட்டி சேஞ்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இங்கே பார்க்கும்போது பேக் சைடில் மீடியா அப்படிங்கிறது நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம Bluetooth, U S B, Apple CarPlay, Android ஆட்டோல யூனிக்காக இது செப்பரேட்டாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Three sixty degree view camera இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த twelve point three inch touch screen infotainment சிஸ்டம்ல இது வந்து டூ டூ டி வியூவில் இருக்குது. இப்போ நம்ம த்ரீ டி வியூ எனேபிள் பண்ணி நம்மளால இப்படி ரொட்டேட் பண்ணி பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் இங்கே நம்ம பார்க்கும்போது rear view, rear view, front view இதெல்லாமே பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் இது கேமராக்கான செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம மேனுவலாக கஸ்டமைஸ் பண்ணிக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Twelve point three inch touch screen infotainment system கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்னே சொல்லலாம். ஹார்மன் கார்டனோட இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான் இது. அந்த இங்கே ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்மளோட டிரைவிங் ரேஞ்ச் எவ்வளோ நம்மளால டிரைவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது டிரைவர் அசிஸ்ட், இந்த பக்கம் நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கான ஸ்பீடோமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் என்னெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா வெஹிக்கிளோட இன்ஃபோ இதில் பார்த்துக்கலாம். இங்கே எனர்ஜி அனலைஸ் கொடுத்துருக்காங்க.
மீடியாக்கான சுவிச்சஸ், அதாவது எஃப்எம் நம்மளால இங்கிருந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். என்ன ஸ்டேஷனில் ப்ளே ஆகிட்டு இருக்கு முதல் கொண்டு பார்க்க முடியும். இந்த நேவிகேஷன் நம்ம கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த நேவிகேஷன் இடத்துல அந்த மேப் வந்து நம்மளால இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் மூலியமாவே பார்த்துக்க முடியும். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் மோட்ல இருக்கனால இந்த ஸ்போர்ட் அப்படிங்கிற மோடு இந்த இடத்துல இருக்கு. எக்கானமி டிரைவ் மோட் மாத்தினதுக்கு அப்புறம் டிரைவிங் ரேஞ்ச் பாருங்க, ஃபோர் not ஃபோரா சேஞ்ச் ஆயிருச்சு. இதுவே நம்ம ஸ்போர்ட்ஸ் மோட்ல இதுவே நம்ம இதுவே நம்ம ஸ்போர்ட்ஸ் மோட்ல இருக்கும்போது த்ரீ சிக்ஸ்டி ஒன் கிலோமீட்டர் காட்டுது.
Sport Drive mode activated.
லெதர் வேப்டு ஸ்டேரிங் வீல் கொடுத்துருக்காங்க. இலுமினேட்டட் Tata லோகோ, ஃபுல்லி டிஜிட்டலைஸ்டான ஒரு மோட்ல இருக்கக்கூடிய இலுமினேட்டட் Tata லோகோ. லெஃப்ட் சைடில் ஆஸ் யூஸ்வல் இருக்கும்போது நம்மள மொபைலுக்கான accessible switches with voice control வரும். ரைட் சைடில் க்ரூஸ் கண்ட்ரோல், ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இந்த மாதிரியான சுவிச்சஸ்லாம் ரைட் சைடில் வந்துடும். வெஹிக்கிளோட ஸ்டேரிங் வீல் பார்த்தீங்கன்னா டி கட்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒயிட் அண்ட் கிரே கலர்ல டிசைன் பண்ணதுனால ரொம்பவே கிரிப்னஸாக ரொம்ப அட்ராக்டிவான லுக்ல இருக்குன்னே சொல்லலாம். ஸோ வெஹிக்கிள் ஸ்டேரிங் வீல் கீழே பார்த்தீங்கன்னா பேடல் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then அதுக்கு கீழே இங்கே வைப்பர் ஸ்டிக், ரைட் சைடில் பார்க்கும்போது ஹெட்லாம்ப் அக்சசபிள் ஸ்டிக்ஸ்லாம் வந்துடும். அண்ட் then next இங்கே சென்டர் கன்சோலில் பார்க்கும்போது பியானோ பிளாக்ல ரொம்பவே அட்ராக்டிவ் லுக்ல டிசைன் பண்ணிருக்காங்கன்னே சொல்லணும். இங்கே நம்ம A C control, automatic climate control A C, fan speed, three sixty degree view camera, boot open, hazard lamp, hill descent control, head லேம்ப்க்கான indication சுவிச்சஸ் எல்லாமே டச் மோட்ல கொடுத்துருக்காங்க. அந்த இங்கே டியூயல் டோன்ல டேஷ்போர்ட் டிசைன் பண்ணிருக்காங்க. வித் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ஸ்டிச்சஸ்ல அதை ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். க்ளோ பாக்ஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்பேசியான ஒரு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து லைட் வந்துரும் கீழே. ரொம்ப ஒரு லென்த்தியான ஒரு க்ளோ பாக்ஸ் அப்படிங்கிறதுனால டிஃபால்ட்டாவே லைட்டோட கொடுத்துருக்காங்க. மேலே வந்து இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கேரி பண்ணிக்கலாம். நம்மளோட சென்டர் கன்சோல்ல டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஹை டிமிங் சென்டர் மிரர் கொடுத்துருக்காங்க. உள்ள cabin lights, full L E D cabin lights கொடுத்துருக்காங்க. எஸ்ஓஎஸ் எமர்ஜென்சி கால் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேனரமிக் சன்ரூஃப் ஓப்பன் பண்றதுக்கான சுவிட்ச் அந்த சுவிட்ச் இந்த இடத்துல வந்துடும். டோட்டலா இந்த வெஹிக்கிள்ல நைன் ஜேபிஎல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா அந்த டியூட்டர்ஸ்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பேக்ல பூட்ல பாத்தீங்கன்னா சப் ஊஃபரும் வந்துடும். அண்ட் டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா நார்மலா ஸ்டாண்டர்டான சென்டர் ஸ்பீக்கர்ஸ்லாம் டோர்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. U S B charging port and type C forty five watts type C charging போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹேண்டியான போர்ஷன்ல இந்த கியர் ஷிஃப்டிங் லிவர் கொடுத்துருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் டிரைவ் மோட் இருக்கு. City mode, eco mode, sports mode. அதை வந்து வீல் டைப்ல, அதாவது இந்த ரிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதை எலக்ட்ரிக் டைப் பார்க்கிங் பிரேக் கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்டோ ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கனால அதுக்கான சுவிட்சுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர் கன்சோல்ல எண்ட் ஆஃப் the centre கன்சோல பார்க்கும்போது ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. வித் ஆர்ம் ரெஸ்டோட வந்துடும். ஆர்ம் ரெஸ்ட்டுமே வந்து நல்ல ஒரு லெதரேட்டட் மெட்டீரியல் டிசைன் இருக்காங்க. வித் ஸ்டிச்சஸோட டிசைன் பண்ணதுனால ஒரு பிரீமியம் லுக் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம front and driver and co டிரைவருக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா eight way adjustable electric seats கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க டியூட்டர் வந்துடும். அண்ட் ஜேபிஎல் ஸ்பீக்கருமே கொடுத்துருக்காங்க. அம்பர்லா ஹோல்டர், பாட்டில் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம விண்டோ அக்சசபிள் சுவிச்சஸ்லாம் இந்த இடத்துல வந்துடும். டோர் ஓப்பனுக்கான லீவர் பார்த்தீங்கன்னா குரோம் இன்செட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஒரு ப்ரீமியமா. ஹேண்டில் அக்சஸ், டோர் அக்சஸ் பண்றதுக்கான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. பிளஸ் டோர் ஓப்பன் பண்ணும்போது ஒரு சேஃப்டி அவேர்னஸ்க்காக ஒரு லேம்பும் ரெட் கலர்ல இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஆட்டோ ஃபோல்டபிள் சைடு மிரருக்கான அக்சசபிள் அந்த ஜாய்ஸ்டிக் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சைடு மிரர்ல பிளைண்ட் ஸ்பாட் டிடெக்ஷனுக்கான இண்டிகேஷன் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிள் ஜஸ்ட் நம்ம கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ஆரஞ்சு கலர்ல பிளிங்க் ஆகி நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும். Tata curvv டாட் இவில பார்த்தீங்கன்னா ஜேபிஎல் சரௌண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது சினிமேட்டிக் சவுண்ட் சிஸ்டம் அதை ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அந்த எஃபெக்ட் வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் அதை ஃபீல் லைவா ஃபீல் பண்ணேன். நீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணும்போது வந்து செக் பண்ணி பாருங்க.
எக்ஸ்ட்ராடினரி சவுண்ட் குவாலிட்டி சிஸ்டம்னே சொல்லலாம். ஹார்மன் கார்டனோட premium touch screen infotainment system, ஜேபிஎலோட cinematic sound சிஸ்டமும் சான்ஸே இல்லை. லைவா வந்து செக் பண்ணி பாருங்க. இதுதான் Tata curvv டாட் இவியோட ஃப்ரண்ட் வியூ. என்னெல்லாம் இருக்கு, அதுக்கான ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணிருந்தோம். இப்போ வந்து ரியர் ரோல போயிட்டு லெக் ரூம் எப்படி இருக்கு, ஹெட் ரூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம Tata curvv டாட் இவியோட செகண்ட் ரோ எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணிடலாம். ஜஸ்ட் நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இங்கே ப்ரெஸ் பண்ணி இப்படி நம்ம ஹேண்டில் அக்சஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் டோர்ல பார்த்தீங்கன்னா டியூயல் டோன்ல டிசைன் பண்ணிருக்காங்க. ஒயிட் அண்ட் பிளாக்ல டிசைன் பண்ணிருக்காங்க. வித் பியானோ பிளாக் இன்செட்ஸோட கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம அக்சஸ் பண்றதுக்கான கேப், விண்டோ அக்சசபிள் சுவிட்ச் கண்ட்ரோல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்க cup holders or bottle holders இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஜேபிஎல் ஸ்பீக்கர் டோர்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இன்க்ரெஸ் ஆகலாம். டோர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டி டிகிரி ஓப்பன் ஆகுதுன்னே சொல்லலாம். இப்போ இன்க்ரெஸ் ஆகி எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். Tata curvv கூப்பே எஸ்யூவில இன்க்ரெஸ் ஆகிட்டோம். நல்ல ஒரு head room and leg room கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஸிஸாக இன்டீரியர் சொல்லலாம். த்ரீ மெம்பர்ஸ் வந்து பல்கியாக நம்மளால ஈஸியாக டிராவல் பண்ணக்கூடிய இன்டீரியர் ஸ்பேஸ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கான ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேபின் லைட் பார்த்தீங்கன்னா இங்கே எல்இடியில் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் ஆம்ரெஸ்ட்டுமே கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்ரெஸ்ட்ல ரெண்டு பாட்டில் ஹோல்டர்ஸ் வந்துடும் செகண்ட் ரோல. இல்லை நம்ம த்ரீ மெம்பர்ஸ் டிராவல் பண்ணுறோம் அப்படின்னா இதை நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணி த்ரீ மெம்பர்ஸ் வந்து ஈஸியாக டிராவல் பண்ணக்கூடிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட்ரூம் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெண்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நம்ம ஹைட்டாக இருந்தாலுமே வந்து இங்கே நம்ம இந்த பெண்ட்ஸு இந்த மாதிரியான பெண்ட் இருக்கனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஆகாது. ரியர் ரோலையும் ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்ஸ்டன்ட் கூலிங்காக ரியர் ரோலையும் ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. With forty five type C charging port இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். பேக்லையுமே நீங்க பார்க்கும்போது நல்ல ஒரு மேசிவான பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ரெண்டு டிராவல் பேக்கே இந்த இடத்துல நம்மளால ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேசிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க ஒரு பார்சல் ட்ரேல. ரியர் ரோல சீட்ஸ்லாம் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டபிள் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஜஸ்ட் நம்ம இங்க இருக்கிறத நம்ம க்ளோஸ் பண்ணதுமே இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும். அண்ட் இந்த இடத்துல சின்ன சுவிட்ச் அக்சஸ் பண்ணதுமே இந்த சீட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடிஷ்னலாக பூட் ஸ்பேஸ் நம்மளால ஆக்குபை பண்ண முடியும், ஆக்குபை பண்ணிக்க முடியும். இதை தான் நம்ம சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டபிள் சீட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்தியன் கார் மேக்கரோட India's first coupe electric S U V தான் இந்த Tata curvv dot E V. இது வந்து full and full walk around பண்ணியிருக்கோம். இதுக்கான ஸ்பெக் என்ன, இதோட ஹைலைட்டட் என்ன, என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ட் டு எண்ட் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வெஹிக்கல் ரிவ்யூக்காக கொடுத்துருக்கிறது நம்ம Salem டிஸ்ட்ரிக்ட்ல Kandhampatti Bypass ல லொகேட் பண்ணிருக்க SGA Tata Motors தான் கொடுத்துருக்காங்க. ஷோரூமோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கால் பண்ணி செக் பண்ணி பாருங்க.